ஒரு காப்பீட்டு அதிகாரி எப்படி ஆயிரக்கணக்கான குடும்பங்களை காப்பாற்றினார் தெரியுமா? ராஜேஷ் ஒரு சாதாரண உயிர் காப்பீட்டு அதிகாரி. ஒவ்வொரு நாளும் கிளைம் கோப்புகளை மதிப்பீடு செய்வது அவரது வேலை. ஆனால் ஒரு நாள் ஒரு மராத்தான் ஓட்டக்காரரின் மரணம் குறித்த கோப்பு அவர் கையில் வந்தது. 28 வயது, முற்றிலும் ஆரோக்கியமான இளைஞர். ஆனால் கம்பெனி அதை முந்தைய இதய நோய் என்று நிராகரித்தது. ஏதோ சந்தேகம். அவர் ஆழமாக விசாரிக்க ஆரம்பித்தார். போலி மருத்துவ அறிக்கைகள், லஞ்சம் வாங்கிய டாக்டர்கள், சிறுபான்மையினரை குறிவைக்கும் கணினி அல்காரிதம்கள். அவரது வேலை போய்விடும் என்று தெரிந்தும் அவர் ஆதாரங்களை சேகரித்தார். மாநில காப்பீட்டு ஆணையர்கள் முன்னால் சாட்சியமளித்தார். முடிவு: வகுப்பு வழக்கு வெற்றி. ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு நீதி கிடைத்தது. அவருக்கு சட்ட இழப்பீடும் நெறிமுறையான காப்பீட்டு நிறுவனங்களில் இருந்து வேலை வாய்ப்புகளும் கிடைத்தன. நேர்மை எப்போதும் வெல்லும்.